ஜனநாயகம் என்பது மிக மிக முக்கியமானது. நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயகம் பலப்பட வேண்டும், ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும். ஆனால் இப்பொழுது ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்ளுகிற நடவடிக்கைகள் என்பது ஜனநாயகத்திற்கு புறம்பான முறையில் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் அமைவது என்பது நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய பேராபத்தை விளைவிக்கக்கூடியதாகும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, எல்லா மாநிலங்களும் இணைந்தது தான் இந்தியா. தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டு அல்லது வேற ஒரு மாநிலத்தில் புறக்கணித்து விட்டு இந்தியா என்பது இருக்க முடியாது. ஆனால் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை என்பது ஜனநாயகத்திற்கு புறம்பாக சில மாநிலங்களை புறக்கணிப்பது. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், கர்நாடகம், தெலுங்கானா போன்ற மாநிலங்கள். இந்த மாநிலங்களிலெல்லாம் பாஜக அல்லாத அல்லது பாஜக கூட்டணி கட்சிகள் அல்லாத வேறு கட்சிகள் ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கின்றன. இந்த வேறு கட்சிகள் ஆட்சி நடத்துவது என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது. மக்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியில் தொடங்குவது, அரசியல் கட்சியில் சேருவது, அரசியல் கட்சிகளுக்கு வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பது என்பது அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படையான உரிமையாகும். அந்த உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் ஒன்றிய அரசாங்கம் செயல்படுகிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக செயல்படுகிறது. அப்படின்னா அதன் பொருள் என்ன அப்படின்னா, நான் சொல்லுகிற என் கட்சிக்கு நீ வாக்களிக்க வேண்டும் அல்லது நான் சொல்லுகிற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை என்று சொன்னால் அந்த மக்களை நாங்கள் புறக்கணிப்போம், அந்த மாநிலத்தையே புறக்கணிப்போம் என்கிற முறையில் செயல்படுவது என்பது ஒரு சர்வதிகார போக்காகும். இந்த சர்வதிகார போக்கை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. குறிப்பாக நிதிநிலை அறிக்கை நிதிநிலை அறிக்கை என்பது நிதிநிலை அறிக்கை இதுக்கு முன்னாடி பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் காலத்தில் ஐந்தாண்டு திட்டம் என்று ஒரு திட்டம் முறை இருந்தது. ஐந்தாண்டு திட்டக்குழு என்று ஒரு முறை இருந்தது. நாடு முழுவதும் ஒரு சமசீரான வளர்ச்சியை பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் அது கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்பட்டது மட்டுமல்ல, அதுதான் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டும் வந்தது. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ஐந்தாண்டு திட்டக்குழுவே முற்றிலுமாக கலைக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது நிதி அனைத்தும் ஒன்றிய அரசாங்கத்திடம்தான் குவிகிறது. அந்த நிதியை தான் விரும்புகிற மாநிலத்திற்கு ஏற்ப வழங்குவது தான் விரும்பாத மாநிலங்களை புறக்கணிப்பது என்கிற போக்கு கையாளப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாடு தொடர்ந்து இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்படுகிறது, ஆண்டுதோறும் பாதிக்கப்படுகிறது. ஒரே நேரத்தில் ஆறு மாவட்டம் ஏழு மாவட்டம் என்று பாதிக்கப்படுகிறது. இவ்வாறு இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்படுகிற பொழுது எந்த மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநிலத்திற்கு நிதி வழங்குவதற்கும் அந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மக்கள் மீள்வதற்கும் ஏற்பட்ட சேதாரங்களை ஈடு செய்து பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கும் இயற்கை பேரிடர் நிதி என்று ஒரு நிதி இருக்கிறது. அந்த இயற்கை பேரிடர் நிதியை கையாளுவது பிரதமர். ஆனால் பிரதமர் கையாளுகிற அதிகாரம் அவரிடத்தில் இருக்கிறது. தமிழ்நாடு இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டால் நான் நிதி கொடுக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறார். இது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. வாரணாசியில் கொடுக்கிற ஒரு பேட்டியில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும், அதாவது மு மும்மொழி திட்டத்தை ஏற்க வேண்டும், அவ்வாறு ஏற்கவில்லை என்றால் தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்க முடியாது என்கிற முறையில் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக அறிவிக்கிறார். சில மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு மட்டும் ஏற்கலை என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். தமிழ்நாட்டில் இன்று நேற்றல்ல, தொடர்ச்சியாக இருமொழி கொள்கை தான் பின்பற்றப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் ஆட்சியில், திமுக ஆட்சியில், அண்ணா திமுக ஆட்சியில், அனைத்து ஆட்சிகளிலுமே தொடர்ச்சியாக இருமொழி கொள்கை தான் பின்பற்றப்பட்டு வருகிறது. நேரு அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மும்மொழி திட்டம் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக இந்தி கற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டது. அதை எதிர்த்து தமிழ்நாட்டில் நடைபெற்ற போராட்டத்தை உலகமே அறியும், இந்தியா மட்டுமல்ல உலகமே அறியும். அந்த போராட்டத்தில் நேரடியாக நான் பங்கெடுத்தேங்கிற முறையில் சொல்கிறேன். தமிழ்நாட்டு மாணவர்கள், உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என அனைத்து மாணவர்களும் எதிர் எதிராக போராடினார்கள். பெற்றோர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள். பல மாணவர்கள் தங்களின் உடலில் பெட்ரோலை ஊட்டி தீ வைத்து தங்களே எரித்து கொண்டார்கள். அந்த சம்பவம்லாம் நடைபெற்றது, மொழிக்காக நடைபெற்றது. துப்பாக்கி சூடு நடைபெற்றது, போலீஸ் தடியடி நடைபெற்றது. கடுமையான அடக்குமுறைகள் மேற்கொண்ட பொழுதும் அந்த அடக்குமுறைகளை எதிர்த்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மாணவர்களும் பெற்றோர்களும் போராடியதனுடைய விளைவாக சில மாதங்களே தமிழ்நாடு ஸ்தம்பித்து போனது. ரயில் போகலை, பஸ்ஸு போகலை, முற்றிலுமாக சில மாதங்கள் தொடர்ந்து நீடித்தது. அப்பொழுது பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தி பேசாத மாநில மக்கள் விரும்புகிற வரையில் இந்தி திணிக்கப்பட மாட்டாது என்கிற வாக்குறுதி கொடுத்தார். அதற்கு தான் அந்த போராட்டமே நின்றது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், நீ இந்தியை கட்டாயமாக ஏற்க வேண்டும், அப்படி ஏற்கவில்லை என்றால் உனக்கு கொடுக்கக்கூடிய நிதியை நாங்கள் கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக அறிவிப்பது என்பது சர்வதிகாரத்தின் உச்சமாகும்.
இப்படி ஒரு கல்வி அமைச்சர் இப்படி பகிரங்கமாக அறிவிப்பது என்பதும் அந்த தமிழ்நாட்டிற்குரிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை வேறு மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிப்பதும் மிக மிக தவறானது, மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. இத்தகைய போக்குகள் என்பது ஒரு ஜனநாயகத்து மீறிய செயலாகும். ஜனநாயகத்திற்கு எதிராக ஒரு சர்வதிகாரமாக செயல்படக்கூடிய நடவடிக்கைகளாகும். இத்தகைய நடவடிக்கைகளை கைவிட வேண்டும். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை என்பது ஒரு அப்பட்டமான ஒரு ஜனநாயக விரோத செயலாகும். இதை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைவரும் கண்டிப்பதற்கு முன்வர வேண்டும். குறிப்பாக இந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த தேசிய கல்விக் கொள்கை, இந்த மும்மொழி திட்டம், இதை எதிர்த்து நிச்சயமாக தமிழ்நாட்டு மாணவர்கள் கிளர்ந்தெழுந்து போராடுவார்கள்.